Cine Corner viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஸ்குவிட் கேம் அப்படின்ற அந்த பேரே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வைரல் அண்ட் ட்ரெண்டாக இருக்குது. அண்ட் இப்போ வந்து தமிழ்நாட்டிலன்னு கிடையாது, ஆல் ஓவர் ஒரு இந்தியா ஃபுல்லாகவுமே வந்து கொரியன் ஸ்டைலை வந்து பயங்கரமாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா சவுத் கொரியாவுடைய சீரீஸ் எல்லாமே வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது சீரீஸ் மட்டும் கிடையாது, ஈவன் மியூசிக்லேருந்து அந்த கல்ச்சர்லேருந்து ட்ரெஸ்ஸிங் எல்லாமே. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுடைய எல்லாமே வந்து இங்கே ஹிட் ஆகுறதுனால இந்த ஸ்குவிட் கேமும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங் அண்ட் வைரலான ஒரு விஷயம் சொல்லலாம். ஸோ இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஃபர்ஸ்ட் சீசன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனுடைய டிரெக்டர் வந்து வாங் ஜாங் ஜங். அண்ட் இந்த படத்தினுடைய இந்த சீரீஸினுடைய லீட் ரோலில் நடிச்சிருக்கவங்க லியா ஜங். அண்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்குவிட் கேம் அப்படின்றது கொரியாவில் சின்ன பசங்க விளையாடக்கூடியது. எப்படி நம்ம வந்துட்டு பாண்டி விளையாடுறதெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி தாண்டி தாண்டி போய் இது வந்து ஒரு கேம் அவங்க வச்சு விளையாடி இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு பெரிய லெவலில் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் இந்த சீரீஸில் காட்டியிருப்பாங்க. ஸோ ஸ்டார்டிங் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வந்து ஒவ்வொரு எபிசோட் எபிசோடாக வந்து போக போகிறோம். இதில் வந்து சீசன் ஒன்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் எபிசோடினுடைய கதையை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எடுத்ததும் சின்ன பசங்க எப்படி அந்த ஸ்குவிட் கேம் வந்து விளையாடுறாங்க, ஒரு ரெண்டு டீமாக வந்து ஜாயின் பண்ணி ஒரு டீம் வந்து அஃபென்ஸாகவும் ஒரு டீம் வந்து டிஃபென்ஸாகவும் விளையாடும் போது இந்த கோர்ட்டுக்குள்ளே வராமல் கடைசியாக வந்து அந்த வின் பண்ணும்போது எப்படி இருக்குது அப்படின்றத வந்து காட்டிட்டு அதுலேருந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ இதனுடைய லீட் ரோலில் இருக்கக்கூடியவர் எடுத்ததும் காட்டுவாங்க, சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு வந்து பர்த்டே, அவளுக்கு வந்து பிடிச்சது வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி காசு கொடுக்குறாங்க. இது எப்படி பத்தாது எனக்கு அப்படின்லாம் சொல்லுவார். உடனே அதுக்கப்புறம் போகும்போது ஓகே அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. உன்னால் தான் முடியலையேம்மா அப்படின்லாம் சொல்லி பாசமாக இருக்கு அப்படியே வார்த்தைகளாக சொல்லிட்டு அவங்க போனதுக்கப்புறமா அவங்க ஒளிச்சு வச்சிருக்கக்கூடிய அவங்களுடைய கார்டை எடுத்துகிட்டு போய் ஏடிஎம்ல கார்டில் பைசாலாம் எடுத்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. பெரிய கிஃப்ட் ஏதாவது வாங்கி தர போறாருன்னு சொல்லி பார்த்தா கேம்பிளிங், அதாவது ஹார்ஸ் ரேஸ், குதிரை பந்தயத்துக்கு போகிறாரு. குதிரை பந்தயத்தில் வச்சு அவர் காசு விட்டுறாரு. மறுபடியும் அடுத்த ரவுண்டில் வந்து ஃபார்ட்டி லேக்ஸ் கிட்ட ஏதோ வின் பண்ணுறாரு. வின் பண்ணதும் அந்த க்ளோசிங்கில் கொடுப்பாங்களா கவுண்டரில், அவங்களுக்கே வந்து டிப் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வெளியில் வராரு. பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி எஸ் உனக்கு நான் இது வாங்கி தரப்போகிறேன் அது வாங்கி தரப்போகிறேன் அப்படிலாம் சொல்லிட்டு ஃபோனை வச்சா சுற்றி எல்லா பக்கமும் அவருக்கு கடைக்காரன் எல்லாம் சுற்று போட்டுருவாங்க. போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. போகும்போது அப்படி இடிச்சிட்டெல்லாம் ஒரு சில பேர் அடிச்சுட்டு போவார். கடைசியாக ஓகே என்கிட்ட காசு இருக்குது, நான் காசு கொடுத்துட்றேன், ஆனால் நான் மொத்தமாக கொடுக்கலான்னு நினச்சேன், என்கிட்ட இப்போதைக்கு நாற்பது லட்சம் இருக்குது அப்படி சொல்லுவோம். சரி எங்கே எடுப்போம் அப்படின்னு பார்த்தா அண்ட் இடிச்சிட்டு போன இதில் அதில் யாரோ அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ வேறு வழியே இல்லாமல் அடியெல்லாம் வாங்கிட்டு கடைசியாக அப்படியே தொடச்சிட்டெல்லாம் என்னதான் இருந்தாலும் பொண்ணாச்சு, பொண்ணுக்கு பர்த்டேக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி அந்த டிப்பாக கொடுத்த அந்த பத்தாயிரத்தை அந்த கவுண்டர் பொண்ணுக்கிட்டேருந்து மறுபடியும் வாங்கிக்கிட்டு போய் உக்காந்து பெரிய ரெஸ்டாரண்ட் அப்படிலாம் கூட சின்னதாக ஏதாவது ஒன்று வாங்கி கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுப்பாருன்னு பார்த்தா கடைசியாக ரோட்டு கடையில் உட்கார வச்சு தான் வாங்கி தருவார். அப்புறமா அந்த பொண்ணுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு போனோம்ல, அதுக்கு இந்த கேம் விளையாடுவார். கேம்லலாம் இப்படி ஹேங் பண்ணியெல்லாம் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அது மூலயமா ட்ரை பண்ணுவார். இவருக்கு வரவே வராது. அப்புறம் அங்கே விளையாடி இருக்கக்கூடிய ஒரு பையனை வச்சு எடுத்துட்டு அது என்னன்னு கூட பிரித்து பார்க்க மாட்டார். பொண்ணு தான் பிரித்து பார்க்கும். அது லைட்டராக இருக்கும், அது கன் மாதிரி வந்து லைட்டராக இருக்கும். கடைசியாக அந்த பொண்ணு அதையும் விட்டுட்டு போயிடும். வீட்டில் கொண்டு போய் விடுவார்.
ஆக்சுவலி என்னன்னா இவரும் இவங்களுடைய ஒய்ஃபும் டிவோர்ஸ் ஆகிட்டு இருப்பாங்க. அதனால பொண்ணு வந்து அம்மா கூட இருக்கும், அவங்க வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க ஒரு ஃபேமிலியாக இருப்பாங்க. இவர் வந்து பர்த்டேன்றதுனால பொண்ணை பார்த்துட்டு வீட்டில் விட்டுட்டு மறுபடியும் அவங்க வீட்டுக்கு வரும்போது வழியில் ட்ரெயினை மிஸ் பண்ணிடுறாரு. ஸோ ஸ்டேஷனில் அப்படியே உட்காடுறாரு. ஒருத்தர் திடீர்னு வராரு, வந்துட்டு கேம் விளையாடலாமா அப்படின்றாரு. என்னை பார்த்தா எப்படியா தெரியுது, ஏன்னா திடீர்னு யாரோ வந்து பேசுகிறாங்கன்னா ஏதோ ஒரு மார்க்கெட்டிங் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பார். அண்ட் இல்லை, நான் வந்து நீ வின் பண்ணிட்டீன்னா உனக்கு இவ்வளோ தரேன், லேக்ஸில் தரேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லதும் ஒன்றும் புரியாது. ஆனால் நீயும் வந்து ஐ மீன் நான் வின் பண்ணிட்டேன்னா நீயும் எனக்கு வந்து ஒன் லேக் தரணும் போது யோசிப்பார், நம்ம கிட்டே இல்லை, ஓகே வின் பண்ணிடலான்ட்டு எடுத்து எடுத்து பண்ணுவார். பார்த்தா அவர்கிட்ட தோத்துருவார். அப்புறமா எங்கே என்ன ஒன் லேக்னதும் என்கிட்ட இல்லை. சரி ஓகே, ஒரு சின்ன ஒரு இது ரூல் மட்டும் மாற்றுறேன், நீ வின் பண்ணினா நான் உனக்கு காசு தரேன், ஆனால் நான் வின் பண்ணேன்னா நீ என்கிட்ட ஒரு அரை வாங்கணும் அப்படின்னா, அரை தானே பரவாயில்ல ஓகே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அரை அரையாக வாங்கி வாங்கி அப்படியே செவந்து போயிருப்பார். அண்ட் ஃபைனலி அடித்து திருப்பிடுவார். அண்ட் அதுக்கப்புறமா காசு கையில் நிறைய வச்சுட்டு ஓகே இதே போல் தொடர்ந்து உங்களுக்கு கேம் விளையாடணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கார்டு கொடுப்பாரு. இப்படி பார்ப்பாரு, என்னை பற்றி என்ன தெரியும் உனக்கு அப்படின்னு ஃபுல் டீட்டெயில் சொல்லுவார். அவர் வந்து காலையிலேருந்து என்ன பண்ணார், இவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறாரு, இந்த மாதிரி அக்ரிமெண்ட்டில் காசு போட்டு ஐ மீன் சைன் போட்டிருக்கிறீங்க, கார்டு காசு ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு, உங்கள் பொண்ணு இந்த ஸ்கூலு அப்படி இப்படி எல்லாத்தையும் சொன்னது அப்படியே பார்ப்பார், யார் நீ அப்படின்ட்டு. ஓகே இதெல்லாம் தெரிஞ்சோன்னா நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பசிலோடையே போயிட்டு கிளம்பிடுவார். அண்ட் இவர் வீட்டுக்கு போகும்போது சரி மீன்லாம் வாங்கிட்டு போகலான்னு அவங்க ஃப்ரெண்டோடைய அம்மா கடைக்கு போய் அவங்க அம்மா கேட்பாங்க, என்ன கேம்பிளிங்ல எல்லாம் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெந்தாவா காசுலாம் எக்ஸ்ட்ராவாக கொடுத்து வச்சுக்கோங்க எல்லாமே அப்படின்னு சொல்லி எல்லாம் வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா நம்பவே மாட்டாங்க. நீ என்ன பண்ண? இல்லை இல்லை, என் கையை என்னுடைய முகத்தை ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் வந்து இந்த காசை சம்பாதிச்சிருக்கேன், சந்தேகப்படாதீங்க அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா சொல்லுவாங்க, இல்லை உன்னுடைய பொண்ணு வந்து நெக்ஸ்ட் இயர் இங்கே இருக்க மாட்டா, யூஎஸ்க்கு கூட்டிகிட்டு போயிட போகிறாங்க, அவங்களுடைய ஸ்டெப் ஃபாதரு அவருக்கு அங்கே வேலை கிடச்சிருச்சான், இது உனக்கு தெரியாதா, நீ பை பொண்ணு இங்கே கொண்டு வரணும்னா இவர் ஃபினான்ஷியலாக ஸ்டேபிளாக இருக்கணும், அது அவர் இல்லைன்றதுனால அப்படியே யோசிப்பார், இதுதான் பொண்ணு சொல்ல வந்தாளா அப்படின்ற மாதிரி. அப்புறமா போய் படுப்பார். பட் சரியாகவே இருக்காது. அப்புறமா அந்த கார்டு எடுத்து பார்த்துட்டு கார்டுக்கு ஃபோன் பண்ணி ஓகே நான் வரேங்க அப்படின்னும் போது ஓகே சிக்னல்லாம் பாஸ்வேர்டு அதெல்லாம் சொல்லி அனுப்புவாங்க. ஒரு கார் வரும், காரில் வந்து அவங்கக்கிட்ட பாஸ்வேர்ட் சொல்லிட்டு ஏறி உட்காருவார். எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, பா நான் மட்டும்தான் இப்போ ஃப்ரெஷ்ஷுன்னா இவரும் பறக்க. அது என்னென்னா காரில் ஏறி உட்காந்ததும் எல்லாருமே வந்து அவங்க மயக்கப்படுத்திடுறாங்க. அப்புறமா எழுந்துக்கிறாரு, ஃபுல்லாக எக்கச்சக்க பேர், எல்லாரும் ஒரே மாதிரி க்ரீன் ட்ரெஸ்ஸில் ஜம்ப் சூட் மாதிரி போட்டுட்டு அத்தனை பெட்ஸ் இருக்குது. அண்ட் எல்லாரும் இறங்கி வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. அண்ட் இவரும் இறங்கி போகும்போது ஒரு வயசானவர், அவர் வந்து இப்படி எண்ணிக்கிட்டு இருக்கிறாரு ஒரு ஒருத்தரையும், ஓ இத்தனை பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்கிறாங்கன்னு என்றீங்களான்ட்டு. அண்ட் இவர் தான் கடைசி participant, five I mean four five six four hundred fifty six டோட்டலாக இருப்பாங்க. அதில் இவர் தான் லாஸ்ட் பார்ட்டிசிபென்ட். அந்த நபர் வந்து number one zero zero one அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஃபஸ்ட்டு கேம் ரெடியாக இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கிரவுண்டில் கூப்பிடுவாங்க. அண்ட் அப்போ தான் அந்த இடத்துல தான் அந்த பொண்ணு இவர்கிட்ட இருந்து காசு அடிச்சால அந்த பொண்ணை வந்து பார்ப்பாரு. அந்த பொண்ணை வந்து எங்கே என் காசை கொடுக்கணுன்னா ஏற்கனவே அந்த பொண்ணு அவரோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டோட சண்டை நடந்துகிட்டு இருக்கும், என்கிட்ட எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படின்ட்டு இவர் நடுவில் போகவும் இப் அது ஒரு மாதிரி ட்ரையாங்கிளாக மாறத்துக்குள்ளே அதுக்குள்ளே அவங்க கேம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்துருவாங்க. ஓகே, என்னதான் கேமு, என்ன அது பொம்மை. அப்போ தான் அந்த ஸ்குவிட் கேம் அந்த பொம்மை வந்து நிற்கும். பொம்மை வந்து நின்னதும் இந்த மாதிரி பாட்டு சத்தம் கேட்டதும் நீங்கள் ஓடணும். பாட்டு சத்தம் ஸ்டாப் ஆச்சுன்னா அப்படியே நிற்கணும். நகுந்தீங்கன்னா நீங்கள் எலிமினேட்டட்னு வந்து ஜாலியாக ஓகே எலிமினேட்டட் சாதாரணமாக தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஸ்டார்ட் ஆகிடும். இதில் வேற ஒரு ரெண்டு பேர் ப- பந்தயம் கட்டுவாங்க. நான் வின் பண்ணிட்டேன்னா நீ எனக்கு இவ்வளோ தரணும் அவ்வளோ தரணும்ட்டு யாரோ ரெண்டு பேர் பந்தயம் கட்டுற மாதிரி காட்டுவாங்க. அண்ட் இந்த பாட்டு சத்தம் இதுவானதும் அந்த ஸ்டாப் ஆகும்போது ஒரு ஷேக் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஷேக்குக்கே அவ்வளோதான் எலிமினேட்டட்னு டபால்னு ஃபஸ்ட்டு வந்தவர் சுட்டுட்டாங்க. அப்புறமா பார்த்தா என்ன சத்தம் இது, என்ன சத்தம்னு எல்லாரும் புரியறதுக்குள்ள என்ன நடந்ததுன்னு புரியல. ஆக்சுவலி என்னென்னா கேமு பாக்ஸ் இருக்கும். கேம் பேர் வந்து green signal red signal. So green signal அப்படின்றது வந்து பாட்டு பாடும்போது க்ரீனாக இருக்கும், இவங்க வந்துட்டு மூவ் பண்ணலாம். ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா இவங்க வந்து எங்கேயும் நகரக்கூடாது, அப்படியே வந்து நிற்கணும் அப்படின்றது தான். அண்ட் அது ஒரு லைனை தாண்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே அவங்க வந்து க்ராஸ் பண்ணி போயிடணும். இல்லை அப்படின்றவங்களும் மீதி இருக்கிறவங்கள சுற்றுவாங்கன்றது தான் கேமு. அண்ட் ஆக்சுவலி சுற்றுவான்னு ஃபஸ்ட்டு சொல்ல மாட்டாங்க. இவங்களை சுடுறதை பார்த்துட்டு அடுத்து இருக்கிறவங்களாம் புரியாது. மறுபடியும் கிட்ட வந்து பார்க்கும்போது உண்மையிலே செத்துட்டான் போல இருக்கு, நம்ம கூட பெட் கட்ட நம்ம பார்த்ததும் அவன் அசைவான் டபால் டபால் சத் விழவும் எல்லாருக்கும் அதிர்ச்சியாக எல்லாம் ஓட ஆரம்பிப்பாங்க. என்ன சுடுறாங்கன்ட்டு ஓட ஓட எல்லாரும் சுடப்பட்டு ஓகே. அப்புறம் ஒரு சில பேர் மட்டும் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே நிற்பாங்க ஸ்டாச்சு மாதிரி. ஸ்டாச்சுவாக நிற்கிறவங்க எல்லாம் இந்த தப்பிச்சுட்டு ஓடினவங்க எல்லாம் சுட்டுட்டு மறுபடியும் ரிப்பீட் பண்ணுற சொல்லி ரூல்க வந்து சொல்லிட்டு இந்த மாதிரி அசையக்கூடாது, அசைஞ்சிங்கன்னா சு நீங்கள் வந்து எலிமினேட் எலிமினேட் தான் அங்கே வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க. அண்ட் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் பாட்டு வர பாட்டு வர எழுந்து போ போக ஆரம்பிப்பாங்க. நம்ம லீடு ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் அவர் யோசிப்பார், எங்கேருந்து நம்ம எழுந்து போகிறது, எப்படியே இருக்கலாமான்ட்டு. அப்புறமா பார்த்தா அந்த மீன் வாங்கின ஃப்ரெண்டு கடை அவங்க வந்து ஏதோ வெளிநாட்டுக்கு போயிருக்கிறதா சொல்லுவாங்க. பார்த்தா அவர் இங்கே நிற்பார், என்னப்பா இங்கே நிற்கிறேன்னு கேட்டிருப்பார் ஃபஸ்ட் டே ஸ்டார்டிங்கில். நான் அப்புறம் சொல்கிறேன்ட்டு அப்புறமா சொல்லுவார், நீ இங்கே இருந்தாலும் டைம் முடியறதுக்குள்ளே நீ கிராஸ் பண்ணலன்னா அப்பவும் உன்னை சுடதான் செய்வாங்க, நீ அந்த டைம்குள்ளே முதல்ல கிராஸ் பண்ண பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து ஃப்ரண்ட்டில் போகாமல் யாராவது ஒருத்தருக்கு பின்னாடி அப்படி நின்றுக்கோ, அசைஞ்சாலும் அவங்க தான் முதல்ல இதுவாகுவாங்க அப்படின்ற மாதிரி ஐடியா டிப் கொடுப்பாரு. அப்புறமா மியூசிக் ப்ளே பண்ண ப்ளே பண்ண ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக அப்படியே அஹ், தப்பிச்சா போதும் தப்பிச்சா போதும்னு ஒரு ஒருத்தரும் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் ஃபைனலி அப்போவும் நிறைய பேர் வந்து இறந்து போகிறது அப்படி இருக்கும். அண்ட் வயசான ஒருத்தர் ஜீரோ ஜீரோ ஒன் அவர் தான் ரொம்ப ஆர்வத்தோட ஃப்ரண்ட்டில் போய் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறம் அந்த ஃபைவ் மினிட்ஸில் கடைசி அந்த த்ரீ செகண்ட்ஸ், அதாவது லாஸ்ட்டுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ வந்து அப்படியே அசைஞ்சு விழ போகிற நேரம் ஒருத்தர் பார்த்தா பிடிச்சிட்டு இருப்பார் இவரை பின்னாடி. அப்புறமா ஓகே அசையாமல் அப்படியே ஸ்டாச்சுவாக இருப்பார். மறுபடியும் முடியும் போது அது டூ ஒன் அப்படின்னும் போது அந்த லைனை க்ராஸ் பண்ணி முடிச்சிருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறமா அந்த green signal red signal game வந்து முடியும். முடிஞ்சதும் அது வரைக்கும் ஓப்பனில் இருந்த ஸ்க்ரீன் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ஒரு தனி ஐலாண்டாக காட்டுவாங்க. ஆனால் இவங்க விளையாடக்கூடிய இந்த கேமு ஸ்டார்டிங்கில் ஒரு ஒருத்தரையும் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. அந்த ஃபோட்டோவுக்கான நம்பரும் அதோட இருக்கும். ஒரு ஒருத்தர் இறக்க இறக்க எலிமினேட்டடில் அவங்க அவங்களுடைய ஃபேஸ் வந்து அப்படியே மறைஞ்சிட்டே இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறொரு இடத்துல ஒருத்தவங்க உட்காந்துட்டு நல்லா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு லக்ஸூரியஸாக இந்த கேமை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஸ்குவிட் கேம். அவர் ரசிக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சு பண்ணுறாங்க அப்படின்றத காட்டியிருப்பாங்க. ஸோ இதுக்கு அடுத்து என்னென்ன மாதிரியான ப்ராசஸ் இருக்க போகுது, அண்ட் ஒவ்வொரு கேமும் வின் பண்ண வின் பண்ண அவங்களுக்கான அமௌண்ட் வந்து மேலே வந்து ஒரு பெகி பேக் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதில் வந்து ஆட் ஆன் ஆகும். கடைசியாக நீங்கள் அதுதான் வாங்கிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் வந்து ஃபில் ஆகிறதெல்லாம் இதுக்கப்புறமா எவ்வளோ ஆக போகுதுன்றதெல்லாம் காட்ட போகிறாங்க. நான் உங்களுக்கு ஒவ்வொரு எபிசோடாக விவரித்து சொல்கிறேன். ஸோ ஸ்குவிட் கேம் வந்து பார்க்கல அப்படின்னு ஃபீல் பண்ணாமல் இந்த மாதிரி கேட்குறதுலேயே உங்களுக்கு அது வந்து இமேஜினேஷன் பண்ணி நீங்கள் வந்து டெஃபினெட்லி அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கும். இல்லை இது கேட்க கேட்க உங்களுக்கு வந்து ஸ்குவிட் கேம் பார்க்காதவங்க இன்னும் தொடர்ந்து பார்க்கவும் செய்யலாம். ஸோ அடுத்தடுத்த எபிசோட்கான ரிவ்யூஸ் அண்ட் ஸ்டோரி உங்களுக்காக காத்துட்ருக்குது. அது வரைக்கும் நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். And see you soon on other video. Take care. Bye.